ஒரு மனுஷனுக்கு குடும்பம் தாங்க எல்லாமே. அதிலும் இந்த உலகத்தில் தான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, நாம் எந்த கஷ்டமும் இல்லாமல் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஜீவன்கள்னால் அது நம்ம அம்மா அப்பா மட்டும்தான். அதுலேயும் சில பெற்றோர்கள் தங்களோட குழந்தைகளோட படிப்புக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அப்படி இங்கே ஒரு அம்மா அவங்க குடும்பத்துக்காக என்ன பண்ணுறாங்கன்னு இந்த வீடியோவில் நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் வர்ற பெண்ணால் நடக்க முடியாதுங்க. ஆனால் தன் குடும்பத்துக்காக வேலை பார்க்குறாங்க. அதுவும் விவசாயம் பார்க்குறாங்க. நடக்க முடியாத காரணத்தினால கையில் செருப்பை மாட்டிக்கிட்டு நகர்ந்து நகர்ந்து விவசாயம் பார்க்குறாங்க. விவசாயம் பார்க்க பல பேர் இங்கே கஷ்டப்பட்டுட்டே இருக்கிற நிலையில் இந்த அம்மா தன் குடும்பத்துக்காக அந்த கஷ்டம் எல்லாம் பார்க்காம இதை பண்ணுறாங்க. இந்த அம்மாவோட இந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியாவில் அதிகளவு ஷேர் ஆகிட்டு வருது. நீங்களும் இவங்களை மனதார பாராட்டி இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் satrumun சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.